ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வழக்கம் போல் நாலு மணிக்கு தண்ணி எடுத்து விட்டாங்க. ஒரு மணி நேரம் வரும்னு பார்த்தா தண்ணி ரெண்டு மணி நேரம் வந்துருச்சு. அப்புறம் தான் பார்த்தா நல்ல தண்ணி வந்திருக்குது. அப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு வாச தெளிக்க போகலான்னு பார்த்தா அஞ்சு நாற்பது தான் ஆகுது. அதுக்குள்ளே ஏழு மணி போல் விடிஞ்ச மாதிரி இருந்தது. அப்புறம் வாச தெளிச்சுட்டு சரி இன்றைக்கி சாப்பாடு வச்சு சாம்பார் ஏதோ ஒன்று வச்சிடலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா காய் எதுவும் இல்லை. வாழைக்காயும் பீட்ரூட்டும் தான் இருந்துச்சு. சரி வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு பீட்ரூட் சட்னி அரைச்சி ரசம் வச்சு சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்ட்டு காயெல்லாம் அரிஞ்சு வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாழைக்காய் இந்த பக்கம் வணக்கி விட்டுட்டு சாப்பாடு வச்சுட்டு திரும்புறக்குள்ள லைட்டாக அடியில் பத்திருச்சு. அப்புறம் ஒரு கை தண்ணி தெளித்து அதை கிளறி விட்டுட்டு வாழைக்காய் வெந்துருச்சு. அப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வடச்சட்டியில் வந்து கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு, வரமிளகா எல்லாம் போட்டு அதையும் வணக்கி விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு நல்லா கட் பண்ணி வச்சு அதையும் நல்லா க்ளீன் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டு அந்த கடலைப்பருப்பு ஜீரக மிளகுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. இதுக்கு மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். பீட்ரூட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு உப்பு, லைட்டாக புளி போட்டு சட்னி அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் பாப்பாவுக்கு இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்குது. பொரியல் பண்ணி கொடுக்குறத விட இதை தான் ரொம்ப விருப்பமாக சாப்பிட்றா. அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி சட்னி அரைச்சி வச்சா.